நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடன் இருப்பேன். நாளை உனது வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அப்பா என்று என்னை என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாளே. உன் பொறுமைக்கு பரிசாக நீ என்மேல் வைத்த நம்பிக்கையை நிறைவேற்றப் போகிறேன். அதற்கு முன்னால் உன் வாழ்க்கையை நிறைவேற்ற மற்றவர்கள் துடிக்கிறார்கள். அதை நான் ஒருபோதும் அனுமதிக்கப் போறதில்லை. உனக்கானதை நான் முடிவு செய்துவிட்டேன். நான் தருகிறேன். நீ நினைத்ததை விட நான் அதிகமாக தரப்போகிறேன். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். என் செல்லமே, ஏன் இந்த பயம்? சாய் பிள்ளை நீ, பயம் வேண்டாம். தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவு அளித்துவிடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்றில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. எனது பக்தனுக்கு எவ்வித ஆபத்தும் வராமல் நான் பாதுகாப்பேன். என்னுடைய பக்தர்களின் கஷ்டங்கள் என்னுடையதே ஆகும். நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்போது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமே அமையும். அப்போது நீ நினைத்த வாழ்க்கை, வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் சாயின் வாக்கு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். என்னை மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும். உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்களை கஷ்டங்களையும் சரி செய்து விடுவேன். எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே. உனக்கான வருங்காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் மிளிர செய்வேன். பொறுமையுடன் என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன்.
உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரணடைதலுடன் என்னிடம் உன் பளுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்து தருவேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நான் இருப்பேன் உனக்கு வழித்துணையாக. உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல். நீ எதற்கும் கலங்காதே. இந்த சாய் அப்பா உன்னோடு இருக்கிறேன். நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்து இருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். என் பக்தன் விழப்போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுகிறேன். என்னையே ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தனை ஒருபோதும் வாழ்வில் தாழ்ந்து போக விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உங்கள் எல்லா லட்சியங்களையும் நான் அடையும்படி செய்வேன். இதற்காக நான் கேட்பது பொறுமையுடன் காத்திருத்தலை மட்டுமே. கலங்காதே செல்வமே, என் கண்வெளியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகிறேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. உனது கர்ம வினை காரணத்தால் உன் வாழ்வில் உனக்கு ஏற்பட்ட இழப்பு, நஷ்டம், ஏமாற்றம் அனைத்தையும் நான் ஈடு செய்வேன். உன்னால் முடிந்த அளவு அன்னதானம் செய். இயலாதவர்களை தேடிப்போய் உதவி செய். உன் வாழ்விற்கான தேவை தானாக உன்னை தேடி வரும். நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும்போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நான் ஆகிறேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நான் ஆவேன். நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித் தருவேன். இது என் சத்திய வாக்கு. விரதம் இருந்து நீ வேண்டி வந்த காரியம் விரைவில் கைகூடும். என் பரிபூரணமான ஆசிர்வாதங்கள் உனக்கு என்றும் உண்டு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே அதனை அடைய முடியும். நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். உனக்கு உறுதுணையாக இருந்து நான் வழி நடத்துவேன்.
நீ தோல்வியடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என் சத்திய வாக்கு. நன்றி மறந்து உன்னை அவமதிக்கும் இடத்திலிருந்து விலகி செல். இறைவனை தவிர யாருக்கும் அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. உன் மதிப்பை எந்த இடத்திலும் இழந்து விடாதே. எனது அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வகாலமும் சாயி என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. நீ உச்சத்தை அடைவாய். உங்கள் நம்பிக்கை பலப்படும் போது முடியாத காரியங்கள் கூட சாத்தியப்படும். அதனால்தான் நான் எப்போதும் உங்களை நம்பிக்கையுடன் இருக்க சொல்கிறேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலதான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள், விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும். நீ அதை மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் சாய் அப்பாவின் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்து பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன். உன்னுடைய கவலை என்ன என்பது நன்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரும். என் உயிரே நீதான். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தாம் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் ஒப்பிடாதே. உழைப்பை கைவிடாதே. உனக்கான சமயம் வரும்.
எல்லோரையும் நம்பு, ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீதுதான் இருக்கும். sai குழந்தையே, நீ என் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிவிட்டேன். உன் கவலையை போக்க நான் விரைந்து வருகிறேன். பாபாவின் வருகைக்காக காத்திரு. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் கைவிட மாட்டேன். நான் என் பக்தர்களின் பிடியில்தான் இருக்கிறேன். அவர்கள் பக்கத்திலேயே நிற்கிறேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை தாகத்துடன் நாடுகிறேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடி வருகிறேன். இருள் நீங்கி வெளிச்சம் வர தொடங்கிவிட்டது. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தடுத்து உனக்கு அற்புதத்தை காட்டப் போகிறேன். என்றைக்கு என் பெயரை சொல்ல ஆரம்பித்தீர்களோ அன்றைக்கே உங்கள் பாவங்கள் தொலைந்து விட்டன, கெட்ட காலம் முடிந்து விட்டன என்பதை கேள்விப்பட்டும் நம்பாமல் இருக்கிறவர்கள் என்னை நம்புகிறேன் என உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள். உணர்ந்து கொள்ளுங்கள். நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். எந்த நாமம் உந்தன் நாவில் என்னாலும் சொல்லி மகிழ்வாய். வந்த வினை எல்லாம் வழிமாறி போகும் காண்பாய். கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே. அது கடந்து போனதே எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான். என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள். அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்க்கை வளமானதாக அமையும். இது என் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் முன்னேறி செல். உன் அருகிலேயே நிழலாக நான் துணை இருப்பேன். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உன் வழித்துணையாக. நம்பிக்கை கொள். எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை. நிதானமாக என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் மாற்றி அமைப்பேன் உனக்கு சாதகமாக. நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை. எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது. எப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன். என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன்.
மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிடு. உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுவேன். உன் கடன் சொத்து பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல் மனவேதனையில் தவிக்கிறாய். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பிரிந்து வாழ்கிறாய். அனாதை போல் நீ இரவில் வடிக்கும் கண்ணீருக்கு கூடிய விரைவில் முற்றுப்புள்ளி வைப்பேன். நீ இழந்த அனைத்தும் உனக்கு பல மடங்காக நான் தருவேன். அதுவரை நிதானமாக உன் கடமையை செய். உனக்கு பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன்.